ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தெருவுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரங்கள் வந்தது, அதை வீடியோ எடுத்திருக்கேன். அதை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். தெருவுக்குள்ளே நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாண்டு பாத்திரங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. பார்க்கவே ஒவ்வொரு சட்டியும் அழகழகாக இருந்தது. ஆனால் வீட்டில் வாங்கினா திட்டு விழும், அதுவும் நல்லா தெரிஞ்சுது. இருந்தாலும் ஒன்று ரெண்டு சட்டியை பார்த்தோன்னே ரொம்பவே ஆர்வமாக இருந்தது. வாங்குவோன்னு எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய சட்டி நூறுரூவா தான். நல்லா மூடியோட குட்டி குட்டி சட்டியாக பெரிய சட்டியாக வெந்நி போடுற பானையெல்லாம் நூறுரூவாய்க்கு தான் இருந்தது. பார்க்கவே சூப்பராக இருந்தது. நம்ம வீட்டில் பெரும்பாலும் அலுமினியம் யூஸ் பண்ணுறதில்ல, நீங்களே கவனிச்சிருப்பீங்க. மேக்ஸிமம் அலுமினியம் கம்மியாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் வந்து கொஞ்சம் அலுமினியத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து தோசைக்கல் தேவைப்பட்டுச்சு. ஏற்கனவே உள்ள தோசைக்கல் நீங்களே வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்திருக்குன்னு. அதனால் ஒரு தோசைக்கல் வாங்கலான்னு தோசைக்கல் வாங்கினேன். இந்த தோசைக்கல் நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. ஒரு அஞ்சு ஆறு கரண்டி போட்டு நூறுரூவா சொன்னாங்க. ஜொக்கு நாலு ஜொக்கு நூறுரூவா. இந்த பொரிக்கஞ்சட்டி வந்து நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நல்லா சூப்பராகவே இருந்தது. இந்த சட்டிலாம் நம்மள்ட்ட இருக்குது, அதனால் எடுக்கலை. இது நல்லா குத்துப்போனி மாதிரி இருந்தது. இது நூற்றம்பது ரூபா. நிறைய ஐட்டம் நூற்றம்பது ரூபா தான். இந்த கட்டிங் போர்டெலாம் நூறுரூவா தான் சொன்னாங்க. அப்புறம் சப்பாத்தி கட்டை நூறுரூவா. இப்படி நல்லா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. நம்ம வீடு தேடி வரும்போது நமக்கு என்ன ஜாமான் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து துணி துவைக்கிற டப்பு, அழுக்கு கூடை, பாத்திரம் கழுவி போடுற கூடை எல்லாமே நூறுரூவான்னு தான் வச்சுருந்தாங்க. பொருட்கள்லாம் நல்லா குவாலிட்டியாகவும் இருந்தது. பொரிக்கஞ்சட்டிலாம் பார்க்க க்யூட் க்யூட்டாக அழகழகாக இருந்தது. ஆனாலும் எல்லாம் வாங்கினா வீட்டில் திட்டு விழுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தோசைக்கல்லும் கப்பு மட்டும் வாங்கினேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.